சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, எலும்புனியா எப்படி?
எங்க ஒரு ரெண்டே நிமிஷங்க, ரெண்டு நிமிஷத்துல எழும்பிடலாம். கொஞ்ச நேரம் படுக்க விடுங்களாம்.
சின்ன பொண்ணு, நான் குளிச்சுட்டு வர முன்னாடி எலும்பா, அடுப்புங்கரை போ.
எங்க சும்மா இருங்கங்க, சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காதுங்க. எனக்கு தெரியும், நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்னத்த தெரியுமோ?
நீங்க குளிச்சுட்டு வாங்க, நான் பாத்துக்கலாம். மனுஷனை நிம்மதியா உறங்கிறது கூட விட மாட்டேங்கிறாவப்பா.
ஷோ, எழும்பவே இல்லையா சின்ன பொண்ணு? இதுல கொராட்டா வேற. சின்ன பொண்ணு,
ஏங்க என்ன பிரச்சனை?
சின்ன பொண்ணு எழும்போனி, பிள்ளை பழெடுத்து விடண்டாமா? எலும்பு சின்ன பொண்ணு.
ஏங்க உங்க அம்மா தான் டெய்லி காலையில ராகம் பாடியாவனா, இன்னைக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? கொஞ்ச நேரம் கடக்க விட மாட்டீங்களா?
சின்ன பொண்ணு, பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பிக்கிட்டு அதுக்கப்புறம் சமையல் எல்லாம் முடிச்சுக்கிட்டு நல்லா கிடந்து உறங்கு. உன்னை யாரும் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாவ. இப்ப முதல்ல எலும்பு.
கிளம்பலாம், சும்மா அதை இதையும் சொல்லிக்கிட்டு இருக்காதுங்க. ஏதோ மாதிரி இருக்கு. நான் என்ன சின்ன பிள்ளையா, எனக்கு தெரியாதா?
அப்படி தெரியும்னா எலும்பி காலைல சமைக்க வேண்டியதானே சின்ன பொண்ணு. சும்மா அப்படியே இருந்து உறங்கிட்டு இருந்தா.
ஏன் காலையில எழும்பணுன்னே கீழே புண்ணியலாக்கும்? உங்க அம்மா ட்ரைனிங் கொடுத்தாவளோ சண்டை போடணே இப்படி வந்து நிக்கிறிய?
வர்க்கீஸு, வர்க்கீஸு,
சின்ன பொண்ணு, அம்மா எலும்பியாச்சு, டீ போட்டு கேப்பாவ, எலும்பு சின்ன பொண்ணு.
ஏ வர்க்கீஸு,
ஆ என்னம்மா, நான் வாரேன்.
வாங்க, உங்க அருமை அம்மா கூப்பிடியாவ இல்லையா, போய் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு வாங்க. என்ன ரெண்டு நிமிஷம் கடக்க விடுங்க.
நான் என்னன்னு கேட்டுட்டு வரக்குள்ள எலும்பல இருக்கு.
எலும்புல எலும்புல போங்க போங்க.
என்னத்தையோப்பா ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கா.
காலையில கொஞ்ச நேரம் மனுஷன் அயர்ந்து உறங்குவான். அந்த உறக்கத்தை கரைச்சி விடுங்கிட்டு வர்றாவ. என்னத்த சொல்ல.
என்னல உன் பொண்டாட்டி எழும்பிட்டாளா? ஆ, பிள்ளை பல்லெடுத்து விடணுமா எப்படி?
ஆ ஆமாம்மா, பிள்ளைய பல்லெடுத்து விடணும். அவ எழும்பிட்டா, எழும்பி பிரஷ் பண்ணிட்டு இருக்கா.
ரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காளா? இனி எப்ப டீ போட்டு எப்ப டிஃபன் பண்ணி எப்ப இந்த பிள்ளை பல்லெடுத்து அனுப்புவா? மணியை பாரு, மணி ஏழு, எட்டு மணிக்கு வேன் வரம்ல.
அந்த வர சொல்லி அம்மா, இந்த கீழே வர சொல்லி. சின்ன பொண்ணு இன்னுமா எழும்பல? சின்ன பொண்ணு,
என்னல என் பொண்டாட்டி எழும்பிட்டா பல்லு தேய்ச்சியான்னு சொன்னா?
ஏன் அவியெல்லாம் எதுக்கு மிரட்டிட்டு இருக்கிறிய? நான் தான் அப்படி சொல்ல சொன்னேன். ஏன் இப்போ
ஏன் இப்போ வா? ஏமா நீ ஒரு பொம்பளை தானா? காலையில எழுந்த பிள்ளைய பல்லெடுத்துக்கு அனுப்பணும்னு எடுக்கணும்னு ஒண்ணும் கிடையாதா எப்படி?
சின்ன பொண்ணு போ, போ அடுப்பங்கரை போய் எல்லாம் வேலையும் செய் போ.
சும்மா இருங்கங்க. உங்க அம்மையை பார்த்து வேணா நீங்க பயந்துகிட்டு இருங்க. எனக்கெல்லாம் உங்க அம்மையை பார்த்து பயப்படணும்னு சொல்லிட்டு எந்த அவசியமும் கிடையாது.
சின்ன பொண்ணு தேவையில்லாம பேசாத, நீ போ. நீ
நீங்க தள்ளி போங்கங்க. சும்மா அமைதி எவ்வளவு நாள் தான் போயிட்டு இருக்கிறதுக்கு, எவ்வளவு நாள் தான் என் மனசுக்குள்ளதை நான் மனசுக்குள்ளேயே அடக்கி வச்சுட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப தான் பேசிட்டு இருக்காவ.
பாருண்ண, பொறுப்பான தாயா இருந்தானா காலில் எழும்பி இந்த பிள்ளை உள்ள வேலைகளெல்லாம் பண்ணுவான். ஆனா இங்க என்ன, உனக்கு உறங்கணும் தின்னணும், அவ்வளவுதானே வேலை.
ஓவரா பேசாதீங்க. நான் என்ன நீங்க சம்பாதிக்கிறதையா சாப்பிடியே? என் வீட்டுக்காரையே சம்பாதிக்காம நான் சாப்பிடியேன். இதுக்கெல்லாம் உங்களுக்கு கணக்கு தரணும்னு எந்த அவசியமும் கிடையாது.
ஆமா வீட்டுக்காரன், பெரிய வீட்டுக்காரன். எப்ப தானே உன்னை வீட்டுக்காரன்? ஆ எப்ப இருந்து நீ?
ஐயோ ரெண்டு பேரும் விடுங்க. சின்ன பொண்ணு நீ அடுப்பங்கரைக்கு போவானி.
ஏன் இந்த வீட்டில் நான் தான் சமைக்கணும்னு ஏதாவது எழுதி வச்சிருக்கா? மருமக தான் எல்லா வீட்டில் சமைக்கணுமா எப்படி? கிடையாதே. எல்லாருக்கும் வாயும் வயிறும் இருக்கு இல்லையா, எல்லாரும் சமைக்கலாம்.
ஆமா சொல்லிட்டான் ஞானி. எல்லாருக்கும் வாய் வயிறு இருக்கு இல்லையா, எல்லாரும் வேலைக்கு போக வேண்டியதானே.
எம்மா
ஓ, இப்ப என்னதான் சொல்ல வர்றிய?
ஆமாண்ணா, வேலை சோழிக்கு போனா தானே வேலை செய்யறதுக்கு அருமை தெரியும். வீட்டிலே இருக்கிறது, உள்ளதை தின்னியது, கடந்து உறங்கியது, நாலு வீட்டுள்ள கதை பேசியது, அங்க கிடைச்சதை வாங்கி தின்னியது, இப்படிதானே நீ போயிட்டு இருக்கா?
அப்ப என்ன, நான் வீட்டுல இருந்து சும்மா இருந்து சாப்பிட்டேன்னு சொல்றீங்களா நீங்க?
அதை நான் சொல்லிதான் உனக்கு தெரியணுமாண்ணா.
ஐயோ விடுங்க ரெண்டு பேரும்.
பாருங்களா, உங்க அம்மைக்கு மனசுக்குள்ள வஞ்சகத்தை இப்ப கொட்டிட்டாவளே. நான் வீட்டுல சும்மா இருந்துகிட்டு தின்னியேனா, சும்மா இருந்துட்டு. அப்ப நான் வேலை சொல்லி போகலன்னு உங்க அம்மா சொல்லி காட்டியாவ?
சின்ன பொண்ணு அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. நீ ஏன் அதுவும் இதுவும் சொல்லி எதையும் கற்பனை பண்ணிட்டு இருக்காத, விடு.
ஆமா, என்ன வேலை சொல்லி போகாம தின்னியான்னு சொல்லிதீங்களே, உங்களுக்கு அப்படி என்ன வருமானம் வருதுன்னு நீங்க சொல்றீங்க?
சின்ன பொண்ணு எங்க அம்மாட்ட என்ன பேசியா?
பாருல, உன் பொண்டாட்டிக்கு மனசுல உள்ளது இன்னைக்குதான் வெளியே வருது பாரு. இங்க பாருண்ண, உன்ன மாதிரி நான் ஓசிக்கு வரதுன்னுகிட்டு இருக்கல பாத்துக்க. எனக்கு வர பென்ஷன் பணத்துல தான் நானும் சாப்பிட்டுட்டு இருக்கேன், புரியுதா? அத மாதிரி நான் எல்லாம் உங்களை நம்பியெல்லாம் கிடையாது, எனக்கு என்ன நம்பியும் இருக்கு.
எம்மா என்னம்மா பேசுறிய?
நீதாம்மா இந்த வீட்டுல வெட்டியா இருக்கா? ஆ? ஒரு வருமானமும் ஒன்னாலதான் கிடையாது. ரெண்டு நாள் பெரிய இவள மாதிரி பேக்கையும் தூக்கி போட்டுட்டு போனா குளத்து வேலைக்கு.
நம்ம நூறு நாள் வேலைக்கு போனது இவங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏதோ பெரிய ஆபீஸுக்கு போற மாதிரி போனா இப்ப என்னாச்சு, வீட்டுல இருக்கா?
இப்ப என்ன, நான் உங்களுக்கு வீட்டுல இருக்கதான் பிரச்சனை அப்படிதானே?
போனா உன்கிட்ட பேசி பேசி எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகுது. பிள்ளை சீக்கிரம் ஸ்கூலுக்கு அனுப்பி வழியை பாரு வக்கீசு.
பாத்தீங்களா, கேட்டீங்களா, உங்க அம்மா என்னெல்லாம் பேசிட்டு போறாவனி. அப்ப நான் இந்த வீட்டுல பெட்டியா இருக்கேன்னு சொல்லியாவ.
அவிய அப்படி சொல்லல, நீ ஏன் அதை இதை மட்டும் நினைச்சிட்டு ஏதாவது யோசிக்காத, விடு.
உங்களை உங்க அம்மா சொல்லியதெல்லாம் குற்றம் கிடையாது, நான் ஏதாவது சொன்னாதான் தப்பா இருக்கு, அப்படிதானே?
சின்ன பொண்ணு நீ தயவு செய்து கிச்சனுக்கு போய் பிள்ளைய ரெடி பண்ணு. நான் வாரேன்ப்பா, வீட்டுல ஒரு நிம்மதியே இல்லை.
என்ன பார்த்து இந்த கலவி வாசிட்டு வரேன்னு சொல்லிட்டு என்ன பார்த்து வாசி சோறுன்னு சொன்ன இந்த கலவிக்கிட்ட நாளைக்கு நான் யாருன்னு காட்டியேன். நாளைக்கு விடிஞ்சா தெரியும் இந்த சின்ன பொண்ணு யாருன்னு.
ரேவதி, அம்மா வராவன்னு சொன்னாலே மக்களே, அம்மா வந்துட்டாவ்ளா? ஃபோன் பண்ணியா பண்ணியா எப்படி? வந்துட்டு தான் இருக்காங்களா, இப்ப வந்துருவாங்க. வேற ஏதாவது வாங்கணுமா எடுக்கணுமா என்னதாவது உண்டா சொல்லுமா, நான் போய் வாங்கிட்டு வரேன். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
நான் ஏற்கனவே கொஞ்சம் சிக்கன் பிரியாணி வச்சிருக்கேன், அது தள்ளி பாயாசம் எல்லாம் வச்சிருக்கேன். வேற எதுவும் வாங்கண்டாம், இருக்கிறத வச்சு போதும். ஆ ஆ சரிம்மா சரி. நானும் ஏதாவது சமைக்கணும்னா சொல்லு. சிக்கன் கொஞ்சம் பொரிச்சவும் செய்து இல்லையம்மா, வேற ஏதாவது பண்ணணுமா? வேண்டாம் வேண்டாம். ரேவதி, எம்மா ரேவதி எப்படி மக்களே இருக்கா? பார்த்து ரெண்டு நாள் ஆகுது, இப்படி இழைச்சிட்டியேடி. ஆமாம்மா, நம்ம வீட்டுல இருக்கும்போது நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, இங்க வந்து கொஞ்சம் இழைச்சிட்டேன் இல்லம்மா. வாங்க சம்மந்தி வாங்க. நல்லா இருக்கிறீங்களா சம்மந்தி? உட்காருங்க. ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். ரேவதி, அந்த பாயசத்தை ஊத்தி குடுமா, அம்மா குடிச்சிட்டு. அம்மா உங்களுக்காகவே நான் பாயாசம் வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரட்டாமா? வேண்டாம் மக்களே, அப்புறமா சாப்பிடலாம். சரி வாங்கம்மா, ஏன் ரூமுக்கு போலாம். கொஞ்சம் போல சாதனம் எல்லாம் கொண்டு வந்தேம்மா, அங்க சாக்கு மூட்டையில இருக்கு, எடுத்துக்க எல்லாம். ஆ சரிம்மா, கொஞ்சம் தான் கிடைச்சோம். ஆமா மக்களே, ஆட்டோ டிம்போல வேற எதுவுமே யாரால பாத்துக்க இருக்குது, யாருன்னு தான் எடுத்துட்டு வந்தேன். சரிம்மா சரி இருக்கட்டு, ஒரு மாசத்துக்கு தேவையானதெல்லாம் இருக்கும் இல்லம்மா? ஆ ஒரு மாசம் இல்ல மக்கா, ஒரு ரெண்டு மாசத்துக்கு சாதனம் மட்டும்தான் இருக்கு, வேற ஒன்றும் இருக்காது பாத்துக்க. சரி வாங்கம்மா, ரூமுக்கு போலாம். என் மருமகளுக்கு அவிய அம்மா வந்த பிறகுதான் ஒரு சந்தோஷம். பேசட்டு பேசட்டு, தாயும் பிள்ளையும் ஏதாவது பேச வேண்டியிருக்கும், பேசட்டு பேசட்டு. என்னக்கா ஒரு ஆட்டோ டிம்போ வந்த மாதிரி இருந்துச்சு. ஆமா ஆமா, ஏன் சம்மந்தி வந்திருக்காவ, அதான் ஐயே எல்லாம் கொஞ்சம் சாணம் கொண்டாந்துருப்பா போல மோளுக்கு. என்னக்கா சொல்றிய, கொஞ்சம் சாதனமா? ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு வருஷத்துக்கான சாதனங்கள் எல்லாம் அந்த ஆட்டோ டிம்போல வந்து இறங்குச்சு. நீங்க என்ன பார்க்கலையா எப்படி? நான் எப்படிம்மா போய் பார்க்கறது? அவிய மோளுக்கு அவிய கொண்டு வந்திருக்காவ, அவ எடுத்து பாப்பா. ஆமா உங்க சம்மந்தி வந்திருக்காவன்னு சொன்னிய, எங்க ஆளையே காணல. அதுவா ஏன் மருமோளம் அவியலாம் ரூம்ல இருந்து பேசியாவம்மா, தாயம் பிள்ளைங்க ஏதாவது பேச வேண்டியது இருக்கான், அதான் அவ அங்கேருந்து பேசியாவ, பேசிட்டு போட்டு. இருந்தாலும் நீங்க இவ்வளோ வெள்ளந்தியா இருக்காதீங்கக்கா. ம் எனக்கே பார்க்க சங்கடமா இருக்கு. மாமியார் நீங்க ஒருத்தி தான் இருக்கிறிய, உங்க முன்ன சொல்லு பேச முடியாதாக்கா? தனியா ரூம்ல போய் பேசினாதான் பேச்சு வருமா எப்படி? ஐயே நீ வேறம்மா, தொட்டதையும் பிடிச்சதையும் எல்லாத்தையும் பிரச்சனையா எடுக்கக்கூடாது. அம்மாவும் பிள்ளையும் பேசி எடுக்கிற மாமியார் எனக்கு என்ன வேலை இருக்கு சொல்லு? நீங்க இப்படி இருக்கிறதால தான் உங்க மருமோ உங்களை ரொம்பவே ஏமாத்துறாக்கா. ம் கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துடுங்க. நான் என் மருமகளை நல்லா புரிஞ்சு நடந்துக்கிட்டதால தான் என் வீட்டில் சண்டை வந்தாலும் பெருசாக வெடிக்காம ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குமா. இதில் பக்கத்து வீட்டுக்காரையும் அதை இதையும் சொல்லி தந்து எடுத்து எங்களை பிரிச்சுடாண்டாமா. ம் சரிக்கா சரி சரி, நீ போயிட்டு சாயங்காலம் போல வாமா. இனி என் சம்மந்தி எல்லாம் வந்திருக்கா வெளியே கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கும். நீ கிளம்புறீன்னா கிளம்பு. ஆ சரி சரி, நான் பின்ன கிளம்பி. நம்ம குடும்ப பிரச்சனையில மூணாவது மனுஷங்களை யாரையும் தலையிட விடக்கூடாது. அப்போ ரெண்டாயிரம் இருக்கிற குடும்பம் நாலாவி பதினாறு ஆவீரம். ம் சரி, அது ரெண்டரை பேசிட்டு வரட்டு, அப்புறமா சாப்பிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.